Welcome to my channel village Suvai Aruvi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு ஹேர் பேக் பார்த்துடலாங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் போட்டு சேர்த்து நாங்கள் தலை ஹேர் பேக் வந்து போட்டோம்னா எங்களுக்கு வந்து சளி பிடிக்குதுக்கா, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தலைவலி பிரச்சனை வருது, அதனால் நாங்கள் வந்து வெந்தயம் சேர்க்காம வேறு ஏதாவது ஹேர் பேக் போட முடியலான்னு கேட்குறீங்க. ஆனால் எங்களுக்கு முடி அடர்த்தியாக வேணும், நல்லா நீளமாக வளரணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த ஹேர் பேக் வந்து போடுங்க. பொடுகு தொல்லை அறவாக வந்து போயிடும். பொடுகு தொல்லை உங்களுக்கு போனால் தான் உங்களுக்கு வந்து முடி கொட்டுறது வந்து நிற்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தலையில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு தான் அதுக்கடுத்து நம்மளுக்கு அடர்த்தி நீளம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு நாலு இன்க்ரீடியன்ட் வச்சு சூப்பராக இன்றைக்கி இது வந்து யார் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். தலைவலி பிரச்சனை, சைனஸ் பிரச்சனை எதுவுமே வராது. தலைவலி இருந்துச்சு அப்படின்னா, தலையில் நீர் கோர்த்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விலகிரும். இன்றைக்கி என்ன ஹேர் பேக் அப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு இப்போ தேவையானதை நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கருகாப்பில் நல்லா ஒரு கைப்பிடி போ நல்லா அலசி எடுத்துருங்க. சுத்தம் பண்ணி நான் வச்சுருக்கேன், அலசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலை, ஓகேங்களா. துளசினா நம்ம மாலை இலை கட்டுவோம் இல்லைங்களா, அந்த துளசி அதை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருகாப்பில் நல்லா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. அடுத்து செம்பருத்தி இலை, நான் ஒரு இருபது இலை ஒத்த செம்பருத்தி இலை இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி எல்லாமே பறிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். தண்ணி ஊற்றி நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. நம்ம தலைக்கு தேய்க்கிறது இல்லையா, அதனால் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ இதில் சேர்த்தாச்சு. இதில் கூட வந்து நம்ம கத்தாழை வந்து ஃப்ரெஷ்ஷல் வந்து நான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், இந்த ரெண்டு சைடு வந்து கத்தாழை இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா. இதை வந்து ரெண்டு சைடு இந்த முள்ளை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்குவோம். ஜெல்லு வேணால் நீங்கள் ஜெல்லு சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம அரைச்சி தானே தடவை போகிறோம், அதனால். இந்த ஆலோவேராவில் வந்து நான் ஒரு பாதி வந்து சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. பாருங்கள், லேசாக இந்த மாதிரி லேசாக கட் பண்ணி நம்ம அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட நம்ம தண்ணி ஊற்ற போகிறது இல்லைங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அரிசி கழியிற தண்ணி வந்து hair வந்து நல்ல ஒரு growth கொடுக்கும் அப்படின்ட்டு. அதனால் நான் வந்து இன்றைக்கி ஹேர் பேக்குக்கு அரிசி கழிஞ்ச தண்ணி தான் பயன்படுத்துகிறேன். இது காலையிலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் அரிசி சாதத்துக்கு வைக்கிறப்ப ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அலசி எடுக்கிறீங்க இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம இதில் ஊற்றிட்டு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம அதில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கோங்க. இதில் தயிர் சேர்க்கலாம். ஆனால் நிறையா பேர் சளி பிரச்சனை வருது அப்படிங்கிறதுனால நான் தயிர் அவாய்ட் பண்ணிட்டேன். அவங்களுக்காக தான் இந்த ஹேர் பேக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு தயிர் வந்து சேர்த்தா ஒன்றும் பண்ணாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், நல்லா ஒரு திக் பேஸ்ட்டு சூப்பராக ஆயிடுச்சு. நல்லா தலைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து கண்டிப்பாக சேர்க்காதீங்க. சப்போஸ் நாங்கள் வந்து சாதம் க அந்த தண்ணி வந்து எடுத்து வைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஆனால் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து நீங்கள் சாத அரிசி கழுகிற தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா முடிக்கு நமக்கு ரெண்டு ரிசல்ட் கிடைக்கும். இதை நம்ம வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ண சொன்னேன், ஒரு தடவை வீடியோ போட்டிருப்பேன் நான். ஹேரில் அப்ளை பண்ணுறப்ப நல்லா இந்த ஹேருக்கு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்கும், முடி நல்ல ஒரு அடர்த்தியாக வரும். அதனால் நம்ம இதில் நம்ம சேர்த்து செய்கிறப்ப ரெண்டுமே நம்மளுக்கு பெனிஃபிட் தானே. அதனால் இப்போது அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். செம்மையான ஒரு பேஸ்ட் ஆயிடுச்சுங்க. ஆனால் நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அப்போ தான் வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? ஒரு சின்ன ஜாரில் போட்டுக்கோங்க. நான் தலைக்கு தேவையான அளவு வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். துளசி வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு சுத்தமாகவே டேண்ட்ரஃப் பிரச்சனையை சூப்பராக எடுத்து கொடுத்துரும் நம்மளுக்கு. மெயினாக உங்களுக்கு இந்த பொடுகு தொல்லை இருந்தாலே உங்களுக்கு முடி உதிர்வை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது, கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அப்படியே சொரிஞ்சு விட்டீங்க அப்படின்னா பத்து முடி பாஞ்சு முடி உடனே கொட்டும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு முடி கொட்டுற பிரச்சனை வந்து நிப்பாட்டியே ஆகணும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பேஸ்ட்டு வந்து திக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த தண்ணியவே கொஞ்சமாக இதில் அலசி நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். இதை வந்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், பேஸ்ட்டு பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது வந்து இந்த கண்டிஷன் கரெக்டாக இருக்கும், நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இதனால் ஒரு சூப்பரான நல்ல ஒரு ஷாம்பு மாதிரி வரும். நம்ம செம்பருத்தி இலை சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா ஒரு ஷாம்பு கண்டிஷன் நல்லா கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம தலைக்கு அப்ளை பண்ணிடலாம்.
நல்லா அந்த மாதிரி பேஸ்ட் எடுத்துகிட்டு பின்னாடியே முடி போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வகுந்து போடணுன்னு அவசியம் இல்லை. இது நல்லா முடியில் பட்டுச்சுன்னா ஓகே தான். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆனால் லைட்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டு, ஆனால் முடி உங்களுக்கு எப்பவும் சொல்கிறதா சொல்லலைன்னு நினச்சிடாதீங்க, நல்லா ஆயில் போட்டுக்கோங்க. நீங்கள் ஹேர் பேக் அடுத்த நாள் போடுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நாளே வந்து ஹேர் பேக் வந்து க போடுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஆயில் போடணும். சப்போஸ் நீங்கள் ஆயில் போட மறந்துட்டீங்க அப்படின்னா இதில் கோகோனட் ஆயில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் ஹேர் பேக் வந்து நீங்கள் ஆயில் போட்டு போட்டால் தான் உங்களுக்கு நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நல்லா சொதும்ப போட்டிங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு ஸ்கின்ல ஆட்டோமேட்டிக்காக இறங்கிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா உச்சந்தலையில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா இருக்குது, நல்லா ஒரு ஈஸியான ஒரு மெத்தடாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பின்னாடி இருக்கிற முடியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
அப்படியே அந்த வேர்க்கால்களுக்கு இந்த மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அப்ளை பண்ணிட்டு நம்ம அப்படியே கொண்டையை போட்டுக்கலாம். எப்பவும் போல் நீங்கள் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கொண்டை போட்டுக்கோங்க கொஞ்சம் டைட்டாக. இப்போ மீதி இருக்கிறதையும் நம்ம எல்லாத்தையும் நல்லா அந்த உச்சந்தலையில் நல்லா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொண்டை போட்டதுக்கப்புறம் நல்லா உச்சந்தலையில் இந்த மாதிரி வைங்க. அதிகமாக வந்து இந்த அரிப்பு தன்மை இருக்குது, உச்சந்தலையில் ரொம்ப அரிப்பு இருக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி மெத்தடில் நல்லா கொண்டை போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு சொதும்பாக இந்த மாதிரி நல்லா போட்டிங்க பாருங்கள், ஸ்கின்ல இறங்குற மாதிரி போடுங்க. ஒவ்வொரு கைப்பிடி எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும் நம்ம முடிக்கு. நான் முடி அதிகமாக இருக்கிறனால ஒவ்வொரு கைப்பிடி எடுத்திருக்கேன். உங்களுக்கு முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சளி பிடிக்காது, ஓகேங்களா? வெந்தயம் போட்டால் சளி பிடிக்குது, கத்தாழை தனியாக போட்டால் சளி பிடிக்குதுங்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த ஹேர் பேக் வந்து சொல்லியிருக்கேன். தயிர் போட்டால் சளி பிடிக்குது, எலுமிச்சம்பழம் போட்டால் சளி பிடிக்குது அப்படிங்கிறவங்க இந்த ஹேர் பேக் போடுங்க. முடி வந்து சூப்பராக நல்லா காடு மாதிரி உங்களுக்கு வளரும். அந்த அளவுக்கு Karuveppilai வந்து வேலை பார்க்கும். ஓகே, இப்போ பாருங்கள், நல்லா வந்து அப்ளை பண்ணியாச்சு. இது நல்லா ஒரு மணி நேரம் விட்டு நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம். hair எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஓகே,
பாருங்கள், நம்ம வந்து நல்லா முடி சூப்பராக நல்லா ஆயில் போட்டிருந்தேன். ஏதாவது திப்பு திப்பியாக இருக்குமான்னு பார்த்தோம், அதெல்லாம் எதுவுமே இல்லை. நல்லா ஹேர் பேக் வந்து அலசுறதுக்கும் நல்லா நம்ம ஒவ்வொன்றும் வந்து போட்டிங்கன்னா ரொம்ப அலசுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குது. நம்ம ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் எல்லாமே நல்லா ஒரு திக்காக ஆயில் வச்சு தான் நான் குளிப்பேன். அந்த அளவுக்கு ஆயில் வச்சு நான் இப்போ சீயக்காய் தூள் தான் போட்டிருக்கேங்க. நல்லா வந்து நீங்கள் என்ன ஷாம்பு, ஹெர்பல் ஷாம்பு போட்டாலும் சரி, சீயக்காய் தூள் போட்டாலும் சரி, நல்லா அலசிடுங்க. அலசிட்டிங்க இந்த மாதிரி ஒரு சிக்குக்கோல் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து சிக்குக்கோல் வச்சிட்டிங்கன்னா சிக்கு எடுக்கிறதுக்கு இதில் தான் எடுக்கணும். நீங்கள் ஃபுல்லாக எல்லாம் ஈரமாக இருக்கிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீப்பு போட்டிங்க அப்படின்னா முடி வந்து கம்பல்சரி வந்து உதிர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. நீங்கள் இந்த ஹேர் பேக் வந்து போடுங்க, தலைவலி ஹோல்டு எதுவுமே வந்து உங்களுக்கு வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பிரச்சனைனா பொடுகு கம்பல்சரி பொடுகு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் போட்டாலும் உங்களுக்கு வந்து முடி வந்து உதிர்ந்துட்டு தான் இருக்கும். நான் வந்து முன்னாடி உங்களுக்கு போட்ட வீடியோவுக்கு இப்போ வந்து எனக்கு hair நல்லாவே வளர்ந்துருக்கு. அதே மாதிரி இந்த வேர்க்கால்கள் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து வெட்டுப்பட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஹேருக்கு வந்து உங்களுக்கு ஸ்ப்ரே வந்து ஏதாவது போடுங்கக்கான்னு சொல்லிக்கிறீங்க, ட்ரிங்கு வந்து போடுங்கக்கா அப்படின்னு, அதுவும் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் பேக் எல்லாத்தையும் யூஸாக இருக்கும், இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வில்லேஜ் சுவையருவி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் அடுத்தடுத்து நம்ம பதிவுகளை வந்து பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஆளுங்கிற ஆப்ஷனை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பியூட்டி வீடியோவோட சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி. வாழ்வதே சுவைக்காக. நன்றி. Bye bye.